வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் இலக்கியா சீரியல் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாப்போமா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம அஞ்சலி இருக்காங்களா, அவங்க இருந்து செம்ம ஆவேசப்படுறாங்க. என்ன கேட்காம எப்படி நீங்க இந்த சொத்தை பிரிச்சீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தாம் தாம்னு எகர ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கப்புறம் எனக்கு என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி உடஞ்சு போய் உட்கார்ந்து இருக்காங்க. அஞ்சலி வந்து ஏய் எதுக்குடி நீ இந்த வீட்டுல இருக்க, உன்னாலதாண்டி எல்லா பிரச்சனையும், இலக்கியா ஒழுங்கு மரியாதை நீ அந்த வீட்டை விட்டு போயிருந்த, சொத்துக்கு எதுக்குமே உனக்கு அருகதை இல்லை, நீ வந்து இந்த வீட்டுல உட்காந்துக்கிறியா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இலக்கியா புடிச்சு திட்ட ஆரம்பிச்சிடறா அஞ்சலி. உடனே நம்ம ஜானகி கோவம் வந்துருதுங்க. ஆவேசத்துல பலம் ஆனும் வந்து ஒரு அடி விடுறாங்க. யாரை யாரடி வெளியே போக சொல்றது, நீ ஃபர்ஸ்ட் எங்க உரிமையோட கல்யாணம் பண்ணியிருந்தா உன் இஷ்டத்துக்கு நீயா என் புள்ளைய ஏமாத்தி மயக்கி வந்துட்டு இப்ப என் குடும்பத்தை பிரிக்க பாக்குறியா? ஒரு குடும்பத்துக்குன்னு அந்த மருமக ஒரு குடும்பம் நல்லா இருக்கணும், அந்த குடும்பத்தை எப்படி இன்னும் மேலுக்கு மேலுக்கு வளர வைக்கணும்னு சொல்லிட்டு நினைக்கணும், உன்ன மாதிரி கேடு கெட்ட எண்ணத்தோட அந்த குடும்பத்தை அழிக்கணும்னு சொல்லிட்டு நினைக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தாம் தூம் தடாலடின்னு எகிற ஆரம்பிக்கிறாங்க. இதனால ரொம்பவே மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டு நம்ம அஞ்சலி இருந்து ஒரு பக்கம் நான் எல்லா உண்மையும் சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கத்த ஆரம்பிக்கிறாங்க. உடனே நம்ம கௌதம் வந்து என்ன உண்மை சொல்ல போறேன், என்ன உண்மை சொல்ல போறேன், ஆசி பூஷண உண்மை சொல்ல போறேன்னு சொல்லிட்டு உன் பாட்டு கத்தினே இருக்க, சொல்லு என்ன உண்மை நானும் தெரிஞ்சுக்கணும், சொல்லு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க கார்த்தி ஒரு பக்கம் கேட்க உடனே அஞ்சலி உண்மையை சொல்லுவாளோ சொல்ல மாட்டாளோன்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒரு பக்கம் பரபரப்பா பயத்தோட ஒரு பக்கம் தயக்கத்தோட எல்லாரும் திரு திரு திருன்னு முழிக்கிறாங்க. ஒரு பக்கம் என்னதான் நடக்க போகுது ஏதான் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரியாம. அதே சமயத்துல நம்ம அஞ்சலி உண்மையை சொல்ல போறோம்னு சொல்லிட்டு வாயை திறக்கிறாங்க. கரெக்டா நம்ம பைரவி வந்துடுறாங்க. வந்து பல ஆணு ஒண்ணு விடுறாங்க. அடி விட்டுட்டு வரதோட மட்டும் இல்லாம உனக்கு நான் என்ன வேலை சொன்னா நீ என்னங்க பண்ணின்னு இருக்க, என்ன உண்மையா சொல்லுவான் அவர்கிட்ட சொல்லுவேன்னு சொல்லிட்டு ஒழுங்கு மரியாதை போயிட்டு உனக்கு என்ன வேலை சொன்னா அதை செய்ய அப்படின்னு சொல்லிட்டு அவ சொல்லிட்டு போட்டு இருமா அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் சொல்ல உடனே அவ போய் என்ன சொல்ல போற, நீ அதை பண்ண இவ இதை பண்ண அப்படி இப்படின்னு சொல்லிட்டு உங்க மேல இல்லாத பழியை தான்டா சொல்லுவா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்ன அதிசயமா பைரவினிக்கு நமக்கு சப்போர்ட் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜானி ஒரு பக்கம் யோசிக்கிறான். அப்புறம் ஜானியை தனியா கூட்டு இந்த மாதிரி அஞ்சலிக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிச்சுன்னு ஏன் என்கிட்ட இத்தனை நாள் நீ சொல்லாம இருந்தா, என்கிட்ட சொல்லியிருந்தா நான் அப்பவே அந்த பிரச்சனையை முடிவு கொண்டு வந்துட்டு இருப்பேன், அஞ்சலி இனிமே வாயை திறந்தா அவ்வளவுதான் அவளோட கெதி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மிரட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே நம்ம ஜானகிக்கு அப்பதான் பெருமூச்சே விடுறாங்க. என்னடா இது, நம்ம பைரவிக்கு கௌதம் மேல பாசம் இருக்கு, அதனாலதான் போய் இவளையும் அடிச்சிருக்காங்களே, இலக்கியா என்னோட தனிப்பட்ட எதிரி, அவளை நான் எப்பயாச்சும் நான் வெளியே துரத்துவேன், அது ஏன் பிரச்சனை, ஆனா என் புள்ள கௌதம் என்னைக்குமே வருத்தப்படக்கூடாது, என்னைக்குமே வெளியே போகக்கூடாது, இது அவனோட சொத்து அவனோட சாம்ராஜ்யம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பெருமையா ரொம்பவே கண்ணியமா சொல்லிருக்காங்க. இதை கேட்டதும் ரொம்ப மகிழ்ச்சியாவும் இருக்கு, சந்தோஷமா இருக்கு. இதெல்லாம் இன்னும் எவ்வளவு தூரம் மேம்பாடு போக போகுதுன்னு சொல்லிட்டு எவங்க முடிய போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலங்க. ஆனா ரொம்பவே சந்தோஷமா இருக்கு இதை கேட்கும் போது. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்கா, மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா இலக்கியா இருக்காங்களா, அவங்க வந்து ரொம்பவே ஆக்ரோஷமா அஞ்சலி ரூமை நோக்கி போயின்னு இருக்காங்க. உனக்கு எவ்வளவு நான் சொன்னேன், உனக்கு சொத்து தானே வேணும், நான் சொத்து எல்லாத்தையுமே எங்க பேருக்கு வந்ததுமே நான் உன் பேருக்கு கூட மாத்தி வச்சிடறேன், தேவையில்லாம கௌதம் மனசுல நீ தேவையில்லாம இந்த மாதிரி கெட்ட எண்ணத்தை வளர்க்காத அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே அது நீ நடந்துக்கிறதுல பொது இருக்கு, நான் என்ன சொன்னாலும் நீ செய்யணும், நீ என்னோட அடிமடி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பேச ஆரம்பிச்சாங்க. என்னடா பண்றது, இது ஏது பண்றது, எப்படி நம்ம தவிர்க்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தெரியாம குழப்பத்துல குழம்பி போயிட்டு இருக்காங்க நம்ம இலக்கியா. ஏதாவது ஒண்ணு பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே யோசிச்சுன்னு இருக்காங்க. யோசிச்சு யோசிச்சு ரொம்பவே அவங்க மைண்ட் டிஸ்டர்ப் ஆயிட்டு இருக்காங்க. பாப்போம் இன்னும் எவ்வளவுதான் பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு. சோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம்.